நீலகிரியில் என்ன சவாலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, ஃபார்மர்ஸ்க்கு வந்து விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ இது விழிப்புணர்வு ஏன் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாங்க, பெரிய விவசாயிகள் நல்ல விழிப்புணர்வாக இருக்காங்க. நாங்கள் இயற்கை உரங்கள் உற்பத்தி பண்ணி இங்கே பெரிய பெரிய விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து ரெகுலராக வாங்குறாங்க. ஆனால் சிறு விவசாயிகளுக்கு வந்து இந்த விழிப்புணர்வு இல்லை. இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது இதோட நோக்கமே. விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா செயல் விளக்கங்கள் தான். ஒரு விவசாயி நல்லா இருக்குன்னா அடுத்த விவசாயி நிச்சயமாக செய்ய போகிறாங்க, அது மாற்று கருத்தே கிடையாது. இதை நம்ம கொண்டு வர்றதுக்கு என்ன வழிமுறைகள் பார்த்தீங்கன்னாங்க, எளிய முறைகள் தாங்க. இப்போ எடுத்த உடனே 100% ஏன் மருந்தை பயன்படுத்துன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து இந்த மருந்தை பயன்படுத்த சந்தேகங்கள் நிறைய எழும்பலாம் அவங்களுக்கு. இதை நம்ம முழுக்க யூஸ் பண்ணோம்னா ரிசல்ட் வராமல் போச்சுன்னா மகசூல் வராமல் நம்ம பாதிச்சிருவோம் அப்படின்றாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயிகளை மாற்றுறோம். அது எந்த வடிவில் மாற்றுறோம்னு பார்த்தீங்கன்னாங்க, முதல்ல நீங்கள் பயன்படுத்துகிற கெமிக்கல் பாதி பயன்படுத்துங்க, பாதி வந்து எங்களது இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க. வித்தியாசங்கள் பார்த்தானாங்க எதிர்காலத்தில் 100% எங்களுடைய மருந்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. சார், இன்னைக்கு வந்து நம்ம கணக்கு பார்த்தோம்னாங்க, உப்பாசியில் சொல்லக்கூடியது 2800 ஹெக்டர் இயற்கை பிளான்டேஷன் இருக்கு. டீ பிளான்டேஷன் 2800 ஏக்கர். இதே முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைச்சில அந்த 1000 ஹெக்டேர் தான் இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட டபுள் the quantity increase ஆயிருக்கு. அதே மாதிரி தான் இது வந்து பெரிய விவசாயிகள், ஏன்னா பிளான்டேஷன் உங்களுக்கு தெரியாது இல்லை, பெரிய விவசாயிகள். சிறு விவசாயிகள் அதே மாதிரி தாங்க. நீங்கள் சிறு விவசாயிகள் வந்துங்க ஒரு 10-50 பேருக்கு நம்ம ட்ரையல் எடுத்தோம்னா நிச்சயமாக நாளைக்கு 500-1000 பேருக்கு மாறும். அது மாற்று கருத்தே கிடையாது. இது மாற்றி நம்ம கொண்டு வரலாம். விவசாயிகள் அக்செப்ட் பண்ணிட்டாங்கனாங்க அது காட்டுத்தீ போல பரவிடும். நல்லா இருக்கு, கெமிக்கலோட இயற்கை விவசாயம் பண்ணால் நல்லா இருக்குன்ட்டு காட்டுத்தீ போல பரவிடும். ஏன்னா இது நம்ம என்னதான் சொன்னோம்னாலும் விவசாயிகளார பேசினாதான் இது கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா அவங்க வந்து ஃபீல்டில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி நல்லா இருக்கு, இதை பயன்படுத்தலாம்னு முடிவு பண்ணாங்கன்னா அதை நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியுங்க. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க 100% சப்போர்ட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுறதுக்கு எங்களுக்கு லைசன்ஸ் தர்றது. ரெண்டாவது அவங்களும் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து அக்ரிகல்ச்சர் டெப்போன்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதன் மூலிமா அவங்களும் நிறையா கொடுத்துட்ருக்காங்க. அரசாங்கம் நிறையா கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஒரு டைமில் வந்து மானியம் கொடுத்து சரி பண்ணிடுறாங்க அவங்க. அந்த மானியம் கொடுக்குறப்ப தான் ஒரு மைனஸ் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, கிடப்பில் போட்டுருவாங்க. ஏன்னா இலவசமாக வருது இல்லையா, இலவசமாக வர்றப்போ விவசாயிகள் அதை பற்றி புரியுறது இல்லை, ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி போட்டுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னாங்க, இலவசம் தர்றது இல்லை, இலவசமாக ஃபீல்டில் கொண்டு போய் யூஸ் பண்ண வச்சிடறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்துங்க, ஒரு விவசாயி ஒரு காட்டை கொடுக்குறாரு எங்களுக்கு. அந்த காட்டில் விதையை தவிர A to Z நாங்களே இலவசமாக கொடுத்துறோம். வரவங்க எங்களுடைய உற்பத்தி பண்ணக்கூடிய உரங்கள் கொடுத்துட்றோம், நோய் மருந்து கொடுத்துட்றோம். அது ஒரு கடைசியில் மகசூல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு மருந்து தனியாக வச்சிடறோம், இயற்கை மருந்து அது கொடுத்துறோம், பயோஸ்டிம்லுன்னு சொல்லுவோம். அதுவும் அரசாங்கம் நிர்ணயிச்சது தான், அது கொடுத்துரும். கடைசி வரைக்கும் அறுவடையை நம்ம ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம். கெமிக்கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஈல்டு சே வந்து ஒரு 40 டன் வருதுன்னு வச்சுங்க, எங்களுது பயன்படுத்தினா 50 டன் வருதுன்னு உறுதிப்படுத்தும். உறுதிப்படுத்த நம்பிக்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முழு ஏரியாவில் அவங்க பண்ண மாட்டாங்க. ஒரு 10 ஏக்கர் பண்ணுறாங்கன்னா நம்மளுக்கு 1 ஏக்கர் ஒதுக்குவாங்க. அந்த 1 ஏக்கரில் அவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம். நம்ம தான்
NCMS அந்த மாதிரி ஏதாவது?
என்சிஎம்எஸ்ல நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். என்சிஎம்எஸ்ல எங்களுடைய உரங்கள் கொடுக்குறோம் நாங்கள். என்சிஎம்எஸ் பண்ணுறாங்க, என்சிஎம்எஸ் பண்ணுறாங்க. ப்ரைவேட்டில் இவங்க வந்து ஒரு 40-50 டீலர்ஸ் இன்றைக்கி நீலகிரி முழுவதும். ஏன்னா கூடலூர்லேருந்து எல்லா பார்ட் ஆஃப் நீலகிரிஸ் எல்லாருமே நம்மளுது பண்ணிகிட்ருக்காங்க
சார், மற்ற உரத்துக்கும் இயற்கை உரத்துக்கும் என்னென்ன பாதிப்பு, அதை மட்டும்.
சார். இப்போது கெமிக்கல் உரங்கள்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, மண் வளத்தை பாதிக்கும். முக்கியமாக சொன்னால் நுண்ணுயிரை பாதிக்கும். ஏன்னா நுண்ணுயிர்ன்றது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கெமிக்கலில் போடுறப்போ, கெமிக்கல் உரங்கள் பயன்படுத்துகிறப்போ நுண்ணுயிர் அத்தனையும் செத்துரும். நுண்ணுயிர் செத்துருச்சுன்னா ரெண்டு விஷயம் முக்கியம் சார். இப்போ மண்ணில் வந்து காத்தோட்டம் ரொம்ப முக்கியம், ரெண்டாவது நீரோட்டம் ரொம்ப முக்கியம். இந்த காத்தோட்டம் நீரோட்டம் அதிகமான கெமிக்கல் பயன்படுத்துறதுனால பாதிக்குது. இப்போ இது இயற்கை உரத்தில் என்ன அரசாங்கமே சொல்லுது, இதில் உள்ள இயற்கை கார்பன் சொல்லக்கூடியது அந்த துகள்கள் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா மண்ணில் அதிகமாக டெபாசிட் ஆகிக்கும். அதாவது நிறைய சேரும். சேர சேர பண்ண சொன்ன பாருங்க, எது பின் விளைவுகள், காத்தோட்டம் இல்லாத பின் விளைவுகள், நீரோட்டம் இல்லாத பின் விளைவுகள், இது வந்து அதிகரிக்கும். அந்த மண் துகள்கள் கார்பன் சொல்லக்கூடியது அதிகரிக்க அதிகரிக்க காத்தோட்டம் நீரோட்டம் அதிகரிக்கும். அப்போ மண் வளம் அதிகரிச்சுன்னா இவங்க விதையை ஊன்றாங்க. அடுத்து என்ன வருங்க, உங்களுக்கு வேர் வரும். வேர் நல்லா பிடிச்சு வரும். ஏன்னா காத்தோட்டம் கிடைச்சிருக்கு, வேர் நல்லா பிடிச்சு வரும். நீரோட்டங்கள் தங்கிக்குவாங்க. அங்கங்கே தங்குறப்போ செடியோட வளர்ச்சி நல்லா வரும் உங்களுக்கு.
சார், எத்தனை வருஷமாக நீங்கள் இருக்கீங்க சார்? இது வரைக்கும் எவ்வளோ?
சார், எங்களுடைய நிறுவனம் வந்து 1969 ஆரம்பிச்ச நிறுவனம் சார். என்னுடைய தகப்பனார் ஆரம்பிச்சது. இப்போ எங்களுது வந்து இவர் வந்து 4வது தலைமுறை. இது வந்து நாங்கள் முதல்ல வந்து உரங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். த்ரூ ஸ்பெக்கு, கோத்தாரி, இது மாதிரி பெரிய நிறுவனங்களோட உரங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த இயற்கை உரங்கள் பண்ணாத ஒரு 15 வருஷங்களாக பண்ணிட்டு இருக்கோம் சார். 2 நிறுவனம் இருக்குது எங்களுக்கு, Shweta Agrotech, Mahalakshmi agro industries. 2 நிறுவனத்துக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.